Shanmugam bharani சீரியலில் இப்போ ஒரு அருமையான அட்டகாசமான மாசான எபிசோட் வந்திருக்குன்னே சொல்லலாம். வீசன் சுத்தமாக போக மாட்டேங்குது. பார்க்குறலாம் லைக் பண்ணி பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பேச வந்து மூட்டிகிட்டா இருக்கும். வெங்கடேஷ் அவங்க அம்மா அப்பா எல்லாரும் வந்து கோயிலில் வந்து இந்த தாலியை வந்து உண்டியலில் போட்டுடலாம், அதுக்கப்புறம் எதுவாக இருந்தாலும் பேசிக்கலாங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஃபஸ்ட்டு எடுத்தோன்னு வெங்கடேஷ் வரமாட்டேன்னு தான் சொல்லிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் கோயிலுக்கு வந்து போகிறாங்க. என்னெல்லாம் சாமியெல்லாம் கும்பிட முடியாதுங்கிற மாதிரி சொல்லிகிட்டு இருக்கிறப்ப அதே கோயிலுக்கு தான் பரிகாரம் பண்ணுறதுக்காக வராங்க. நம்ம வீரலட்சுமியும் எசக்கியும் என்னென்ன பரிகாரம் செய்யணுமோ அதெல்லாம் செஞ்சு முடிக்கிறாங்க. செஞ்சு முடிச்சுட்டு கேஷுவலாக உட்கார்றப்ப வெங்கடேஷும் பக்கத்தில் தான் உட்காந்துட்டு இருக்காங்க. ரத்னா வந்து வாழ்க்கையை இது மாதிரி ஆயிடுச்சேங்கிற மாதிரி இவங்க ரெண்டு பேரும் பேசிகிட்டு இருக்கிறத எல்லாத்தையும் கேட்குறாங்க. நம்ம வெங்கடேஷ் கோவத்தோடையும் ஆத்திரத்தோடையும் என்கிட்ட மட்டும் அவன் மாட்டியிருந்தானா அவனை உண்டு இல்லைன்னு ஆக்கியிருப்பேன் அப்படின்னு சொல்லி ரத்னா அக்கா வந்து வெளுத்தெடுக்கிறாங்க. நம்ம வெங்கடேஷை. வெங்கடேஷ் ஆப்போசிட்டில் உட்காந்துருக்கிறாங்கங்கிற விஷயத்த வந்து சரியாக வந்து கவனிக்கலை நம்ம எசக்கியும் வீரலட்சுமியும். அவன் மட்டும் என் கையில் மாட்டினா விளக்கமாற வச்சு அடி அடின்னு அடிச்சிருப்பேன்னு வீரலட்சுமி சொல்கிறாங்க. எல்லாத்தையும் கேட்டு முடிச்சோன்னா கோயில் வாசலில் வந்து அவங்க அம்மா அப்பாவும் கூட்டிகிட்டு போகிறாங்க. அவங்க ரெண்டு பேருக்கு இது தெரியாது. வாப்பா வீட்டுக்கு போகலாம், என்னால் வர முடியாதுமா. வீரலட்சுமியும் எசக்கியும் என்னென்ன பேசுனாங்க தெரியுமா? என்ன பேசுனா என்னப்பா, ஊருக்குள்ளே 4 பேர் 4 விதமாக பேசுவாங்களாம். சண்முகம் இனிமேட் நிம்மதியாக சந்தோஷமாக இருப்பாளாம். ஏன்னா நான் அந்த குடும்பத்தை விட்டு விலகிட்டேனா என்ன கண்ட மேனிக்கு அப்படி இப்படிலாம் வந்து திட்டிகிட்டு இருக்காங்க. இதையெல்லாம் என்னால் காது கொடுத்து கூட கேட்க முடியல. அந்த குடும்பம் எப்படி நிம்மதியாக சந்தோஷமாக இருக்கலாம்? இந்த தாலியை இன்னமும் கையில் தான் வச்சுருக்கேன்னு காட்டுறாங்க. ஏன்பா கோயில் உண்டியலில் போடலையா? போட சொன்னேனே. அம்மா இதை நான் வீரலட்சுமி கிட்டே வந்து கொடுக்க போகிறேன். என்னது வீரலட்சுமி கிட்டே கொடுக்க போறியா? நான் இப்பயே வந்து அவள் கழுத்தில் வந்து தாலி கட்ட போகிறேன். அப்படி பண்ணாதான் அவள் திமிரை நான் அடக்கின போல் இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. வேணாம்ப்பா, இந்த விஷயம் சண்முகம் தெரிஞ்சால் என்ன ஆகும் தெரியுமா? அவன் குடும்பத்தில் இருக்கிற யாரையும் நான் நிம்மதியாக விட மாட்டேன். என்ன நினச்சிக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லி வெங்கடேஷ் வந்து பேசுகிறாங்க. உடனே நான் இப்போ உள்ளே போதான் போகிறேன் அப்படின்னு சொல்லி தர தரன்னு திருப்பி வந்து கோயிலுக்குள்ளே வந்து போகிறாங்க. ஆப்போசிட்டில் வந்து நம்ம எசக்கியும் வீரலட்சுமியும் வந்து இருக்காங்க. இவங்க ரெண்டு பேரையும் பார்த்தோன்னா இவ்வளோ நேரம் வந்து வீராப்பா பேசினவங்க லைட்டாக வந்து வெங்கடேஷை பார்த்தோன்னா வந்து பயப்பட ஆரம்பிச்சிடுறாங்க ரெண்டு பேரும். என்ன கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி அந்த பேச்சு பேசுனீங்க, இப்போ பேசு, இப்போ பேசுடி அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல வீரலட்சுமியை பார்த்து கேட்குறாங்க. நானும் ஆரம்பத்துலேருந்து நீ பேசுனது எல்லாத்தையும் கேட்டுட்டு தான் இருந்தேன். உன் பக்கத்தில் உன் பின்னாடி தான் நானும் உட்காந்துக்கிட்டு இருந்தேன். அதுவே தெரியாமல் பேசுகிறீங்க. விளக்கமாற வச்சு என்னை அடிடின்னு அடிப்பியா? உரிமையை நான் உன்கிட்ட இப்போ கொடுக்க போகிறேன் அப்படின்னு சொல்லும்போது, வேணாம் வெங்கடேஷு, மரியாதையாக இங்கேருந்து போ, பிரச்சனை பண்ணாத. ஆல்ரெடி பிரச்சனை பண்ணுற மாதிரி இருந்துச்சுன்னா அப்புறம் தேவையில்லாமல் வந்து நீ மாட்டிப்ப. எங்கள் அண்ணன் பார்த்தா என்ன ஆகும் தெரியுமா? என் வீட்டுக்காரர் பார்த்தா என்ன ஆகும் தெரியுமா அப்படின்னு சொன்னோன்னே, இப்போ நான் அதிரடியாக இன்னொரு விஷயம் செய்ய போகிறேன். ரத்னா போனால் எனக்கு என்ன, வீரலட்சுமி இருக்கால்ல, அவ கழுத்தில் நான் தாலி கட்ட போகிறேன் அப்படின்னு சொன்னோன்னே செம்மையாக வந்து கடுப்பாகிறாங்க நம்ம வீரலட்சுமி. உடனே எசைக்கு வந்து நான் உன்னை சும்மா விட மாட்டேன் அப்படின்னு சொல்லும்போது வீரலட்சுமி எதுவும் சொல்லாமல், என்னடா தைரியம் இருந்தால் கட்டுறா பார்ப்போம், அவ்வளோதான், நான் யார் தெரியுமா, நீ யாரா வேணா நீரு, இப்போ உன் கழுத்தில் வந்து தாலி கட்ட போகிறேன், அதுவும் ரத்னா வந்து தூக்கி எறிஞ்ச தாலியை என்ன நினச்சிக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லும்போது அச்சச்சோ உண்மையிலேயே அவன் தாலி கட்டிட்டா என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லி எசக்கி மட்டும் யோசிக்கிறாங்க. உடனே எசக்கி கண்ணு முன்னாடியே தாலி கட்டலான்னு வரப்ப எசக்கி வந்து டிஷிம் டிஷிம் பண்ணுறாங்க. யாரும் இதை கேட்க மாட்டீங்களா அப்படின்னு சொல்லும்போது 4-5 பேர் வராங்க. தம்பி தேவையில்லாம பிரச்சனை பண்ணாத, இது எங்கள் குடும்ப விவகாரம், நீ யாரையா இதுக்குள்ளே வந்து தலையிட அப்படின்னு சொல்லும்போது எசக்கியை வந்து லைட்டாக தள்ளி விட்டுட்டாங்க. தள்ளி விட்டோன்னே உடனே வீரலட்சுமிக்கு வந்து தாலி கட்டலான்னு அப்படியே வந்து கிட்ட வந்துடுறாங்க. இந்த பக்கம் எசக்கி வந்து பிடிச்சிடுறாங்க நம்ம வெங்கடேச. ஏய் வேணாம் எசக்கி, தேவையில்லாம பிரச்சனை பண்ணாத அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறப்ப, நான் இப்போதைக்கு வீரலட்சுமி கழுத்தில் தாலி கட்டுறதை யாராலையும் மாற்ற முடியாதுன்னு சொன்னோன்னே, நீ ஓடுமா நான் இவனை பிடிச்சிக்கிறேன் அப்படின்னு சொன்னோன்னே வீரலட்சுமி மாட்டுக்கும் வேக வேகமாக கோயிலை விட்டு போகிறாங்க. எங்கே போனாலும் விட மாட்டேன் அப்படின்னு சொன்னோன்னே எசுக்கியை திருப்பியும் வந்து லைட்டாக தள்ளுறாங்க. யாரோ ஒருத்தவங்க இருக்காங்க, அவங்க வந்து பிடிச்சிட்டாங்க. இந்த மாதிரி நேரத்தில் வந்து ஜாக்கிரதையாக இருமா, சண்முகம் எங்கே, சண்முகத்துக்கு ஃபோன் அடித்து சொல்லணுன்னே ஃபோன் வந்து கீழே விழுந்ததை வந்து தேடுறாங்க. நம்ம எசுக்கி சண்முகத்துக்கு வந்து ஃபோன் அடிக்கிறாங்க. அண்ணா அண்ணா அப்படின்னு சொல்லும்போது என்ன ஆச்சு அப்படின்னு சொல்லி நம்ம சண்முகம் வந்து கேட்குறாங்க. கோயிலுக்கு வந்தோமா, அங்கே வெங்கடேஷ் வந்தானே, வெங்கடேஷ் வந்து என்ன தெரியுமா அநியாயம் பண்ணிக்கிட்டு இருக்கான், என்ன பண்ணிக்கிட்டு இருக்கான், பஞ்சாயத்துலேயே அவனுக்கு என்ன முடிவாக வந்து சொன்னேன் அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல வந்து பேசும்போது அவன் வீரலட்சுமி கழுத்தில் தாலி கட்ட போகிறானா, வீரலட்சுமி துரத்திட்டு போயிட்டே இருக்கான்னொன்னே அவனை சும்மா விட மாட்டேன்னு சொல்லிட்டு வீட்டிலேருந்து வேக வேகமாக கிளம்புறாங்க நம்ம சண்முகம். ஆப்போசிட்டில் பரணி வந்து கேட்டோன்னே என்ன ஆச்சு உனக்கு இந்த கோவமே வந்து போகாதா அப்படின்னு சொல்லி கேட்கும்போது வீரலட்சுமி கழுத்தில் தாலி கட்ட போகிறானா வெங்கடேஷ், அவனை பார்த்துக்கிட்டு என்ன பண்ண சொல்கிற அப்படின்னு சொன்னோன்னே முத்துப்பாண்டிக்கு ஃபோன் அடி, அவன் தடுக்கட்டும், அவன் எதுவாக இருந்தாலும் நியாயமாக வந்து செய்வான், இப்போதைக்கு கோவத்தை காட்டாத. ஏன்பா அவன் திருப்பி திருப்பி நம்ம குடும்பத்தையே வந்து வம்பிழுத்துக்கிட்டே இருக்கானே, என்னப்பா நினச்சிக்கிட்டு இருக்கான், அதனால தான் நான் இப்போ அதிரடியான ஒரு விஷயத்தை வந்து செய்ய போகிறேங்கிற மாதிரி சண்முகம் வந்து பேசுகிறாங்க. இந்த வாட்டி யார் பேச்சும் கேட்க மாட்டேன்னு சொல்லிட்டு வேக வேகமாக போகிறப்ப முத்துப்பாண்டிக்கு கால் அடித்து நம்ம எசைக்கு வந்து பேசலான் இருக்கிறதுக்குள்ளே பரணி வந்து ஃபோன் அடிக்கிறாங்க. என்ன ஆச்சு, வீரலட்சுமி கழுத்தில் வந்து தாலி கட்ட போகிறானா, எசைக்கு வந்து ஃபோன் அடித்து சொன்னா, இப்போ உனக்கு ஃபோன் அடிப்பா, நீ வந்து சண்முகத்தை வந்து தடுத்தே ஆகணும். ஏன் என்னாச்சு? முதல்ல எசைக்கு வந்து சண்முகத்துக்கிட்ட தான் ஃபோன் அடிச்சு சொன்னான், அவன் வந்து ஆவேசமாக வந்து போயிருக்கான், என்ன நடக்க போகுதுன்னு எனக்கு தெரியல, தயவு செஞ்சு நீ சீக்கிரமாக வந்து வேக வேகமாக வந்து போப்பா அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல சொல்கிறாங்க. அவனை உண்டு இல்லைன்னு ஆக்குறேன் அப்படின்னு சொல்லி மாசா வந்து நம்ம முத்துப்பாண்டியும் போய்கிட்டு இருக்காங்க. அந்த இடத்துல முத்துப்பாண்டி வந்து ஃபோன் அடிக்கிறாங்க. எசக்கி எங்கே இருக்கா? மாமா நானும் வந்து கோயிலை நோக்கி தான் வந்து வேக வேகமாக வந்து வெளில வந்து வந்துக்கிட்டு இருக்கேன், எனக்கு என்ன பண்ணணும் ஏது பண்ணணும் சுத்தமாக வந்து புரியல. எசக்கி வந்து பேசிகிட்டு இருக்காங்க. நீ இப்போ எங்கே இருக்கேன்னு சொல்லு, கோயிலேருந்து வந்து கிழக்கா போனாலா மேற்கா போனாலாங்கிற மாதிரி சொன்னேன். ஏதோ ஒரு அட்ரஸ் லொக்கேஷன் வந்து சொல்கிறாங்க. சரி சரி நான் பார்த்துக்கிறேங்கிற மாதிரி சொன்னேன். இப்போ வீரலட்சுமி கையில் வந்து ஃபோன் இருக்குது, அது எங்கே இருக்குங்கிற மாதிரி அதிகாரிக்கிட்ட வந்து நம்பர் கொடுத்து பாருங்கங்கிற மாதிரி சொல்லிட்டு வேக வேகமாக போகிறாங்க. முத்துப்பாண்டி வந்து ஃபோன் அடிக்கிறாங்க. என்ன வேணும்? இப்போ இந்த இடத்துல தான் இருக்கா, உங்கள் இடத்துக்கு பக்கத்தில் தான், நீங்கள் அந்த பக்கமாக வாங்க இந்த பக்கமாக வாங்கன்னொன்னே, வீரலட்சுமி நீ எங்கே ஓடினாலும் சரி நான் உன் கழுத்தில் தாலி கட்டாமல் விட மாட்டேன்னு வெங்கடேஷ் வந்து ஆவேசமாக வந்து துரத்திட்டு போகிறாங்க. எங்கள் அண்ணன் வந்தாருன்னா என்ன ஆகும் தெரியும்ல அப்படின்னு சொல்லும்போது, உன் அண்ணன் வந்தால் நான் எதுக்கு கவலைப்படணும், எதுக்குமே கவலைப்பட மாட்டான் இந்த வெங்கடேஷ், என்னையே அசிங்கப்படுத்தின விளக்கமாற வச்சு அடிப்பியா, இப்போ நான் உனக்கு உரிமையை வந்து கொடுக்க போகிறேன்னு சொன்னேன். வீரலட்சுமியால் ஓட முடியல. ஏன்னா வந்து ஆப்போசிட்டில் வந்து சந்தா இருக்குது. அங்கே வந்து காம்பவுண்டு கட்டியிருக்கனால அதை தாண்டி வந்து போக முடியல. நம்ம வீரலட்சுமியால் பாத்தியா, இந்த தாலி உனக்கு தான் சொந்தமானது. இவ்வளோ நாளாக வந்து ரத்னாவோடதுன்னு நினச்சது தப்பாக போச்சு. நீயா வந்து என்கிட்ட வந்து மாட்டிக்கிட்டேங்கிற மாதிரி அந்த இடத்துல சொன்னோன்னே சண்முகம் வந்து ஒரு பக்கம் வந்து வேக வேகமாக அந்த இடத்துக்கு வராங்க. நம்ம முத்துப்பாண்டியும் வந்து வந்துகிட்டு இருக்காங்க. அதே இடத்துக்கு நம்ம எசக்கியும் வந்து வந்துக்கிட்டு இருக்காங்க. மாமா நீங்கள் எதுக்கும் பாட்டப்படாதீங்க, நான் போயிட்டு வந்துடுறேன். இந்த மாதிரி நிலமையில நான் எப்படிம்மா வராமல் இருப்பேன், நானும் வந்துடுறேன்னு சொல்லிட்டு வீட்டில் இருக்கிற எல்லாரும் அந்த இடத்துக்கு வந்துக்கிட்டு இருக்காங்க. சண்முகத்துக்கிட்ட வந்து மாட்டி வேறு லெவலில் வந்து அடி வாங்க போகிறாரு நம்ம வெங்கடேஷ்.